புரிந்து கொள்வது.
ஒரு 16 17ஆம் நூற்றாண்டில் அந்த போர்ச்சுகீசியர்கள் இங்கே இந்தியா நாட்டுக்குள் நுழைந்து குறிப்பாக தென்னிந்தியாவில் பல இடங்களெல்லாம் துறைமுகங்களை கைப்பற்றி ஆட்சி தொடங்கும் போது இங்கு கத்தோலிக்க மத மாற்றம் நிகழ்கிறது.
ஓ.
அப்போ முதன்மையான முன்னோடியான கத்தோலிக்கர்களாக மாறியவர்களாக அந்த அறப்போர் மரபினர்.
ம்.
அவர்களை பற்றி 1659ஆம் ஆண்டில் புரோயன்சா என்ற பாதிரியார் எழுதுகிறார். பீஜப்பூர் படைகள் வந்து இந்த தஞ்சையில் மிகப்பெரிய அழிவை நிகழ்த்திய போது 1659ஆம் ஆண்டிலே இந்த அறப்போர் மரபினரை பற்றி அவர் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதை லத்தீனிலிருந்து பிரெஞ்சுக்கு மொழிபெயர்த்து புத்தகமாக போட்டிருக்காங்க. அதை பயன்படுத்தி சத்யநாதையர் தமிழகம் இந்த 17th century நூலில் எழுதுறார்.
ஓ.
அந்த 17th century அதில் எழுதுறாரு, இவர்கள் தான் பூர்வீக சத்திரியர்கள்.
Tamilagam in 17th century by Sathyanatha Iyer. Right.
அதில் ஒரிஜினல் இருக்கக்கூடிய அந்த ராஜாஸ் என்ற வார்த்தையை நோபல் காஸ்ட் என்ற சான்றோர் குலம், அது நோபல் காஸ்ட்னே மொழிபெயர்த்திருக்காங்க.
ஓ. ம். ம். ஓ. ம்.
அவர்களுடைய அடையாளமாக சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் வாள் வேல் ரெண்டு ஆயுதத்தை தான் பயன்படுத்தி போரிடுவார்கள்.
ம்.
வில் துப்பாக்கி போன்றதெல்லாம் கோழைகள் ஆயுதம் என்று சொல்வார்கள், அது ஏந்த மாட்டார்கள்.
ஓ.
நேருக்கு நேர் எதிரியை சந்திக்க வேண்டும் என்றால் வாளோடும் வேலோடும் தான் போரிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த போர் வீரர்கள், the most Noble cost என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் பல பேர் கத்தோலிக்கர்களாக மாறியிருந்தார்கள் அப்படியெல்லாம் அவர்கள் எழுதுகிறார்கள்.
ம்.
அந்த மாதிரி ஆவணங்கள்லாம் அதில் கிடைத்திருக்குது.
ஓ. ம்ஹும்.
அப்போ இதையெல்லாம் வைத்து அந்த சமூக வரலாற்று ஆய்வில் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த அறப்போர் மரபினருடைய சான்றோர்கள் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் ஒரு ஆரம்ப ஒரு 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சிறுக சிறுக அவர் நிலையை தாழ்ந்திருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் அந்த மாறி வருகிற அரசியல் சூழலுக்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டு மதம் மாறி கூட தங்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்கலாம் என்றெல்லாம் முறை முயன்றிருக்கு. இந்த பீஜப்பூர் சுல்தான் படையெடுப்பு பற்றி சொல்லும்போது அந்த புரோயன்சா என்ற கத்தோலிக்க பாதிரியார் எழுதுகிறார், இந்த நோபல் காஸ்ட் பீப்புள் கேவலமான இந்த முகமதியர்கள் கையில் மாட்டிக்கொண்டு மானமிழந்து வாழ்வதை விட செத்து விடுவோம் என்று தங்களை தாங்களே குத்தி கொண்டு தற்கொலை செய்து கொண்டார்கள்.
ஆம். ஓ. ம்.
குடும்பம் குடும்பமாக ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் குடும்பத்து பெண்களையும் கொன்றுவிட்டு தாங்களும் கொத்தி கொண்டு அழிந்து இறந்து போனார்கள்.
ம். பா.
அப்படிப்பட்ட நூற்றுக்கணக்கான பிணங்களை நாங்கள் அற்புதப்படுத்தினோம் என்று சொல்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கையில் மாட்டிக்கொண்டு மானமிழந்து வாழ்வதை விட நாங்கள் இறந்து விடுவோம் என்று சொன்னதாக.
ஓ.